வணக்கம், இது ஆன்மீகமும் ஆரோக்கியமும். நம்ம சேனலில் ஆன்மீகம் பற்றிய பல தகவல்களும் ஆரோக்கியம் பற்றிய பல தகவல்களும் தொடர்ந்து கொடுத்துட்டு வந்துட்ருக்கோம். இப்போது ஆன்மீகம் பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பக்தி பதிகங்கள் அப்படின்னு ஒரு பகுதியில் சின்ன சின்ன ஸ்லோகங்கள், சமஸ்கிருத ஸ்லோகங்கள், அதோட அர்த்தங்கள், பலன்கள் பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அதே மாதிரி தமிழ் ஸ்லோகங்கள், தமிழ் திருமுறைகள்லேருந்து பாடல்கள், அதோட பொருள்கள் அதுவும் நம்ம பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நம்ம மகா பெரியவரோட சச்சரிதத்துலேருந்து ஒரு அத்தியாயம் வாசிச்சுட்டு வந்துட்ருக்கோம். அப்போது ஆரோக்கியம் பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எளிதான cooking, simple cooking, easy recipes, அப்புறம் மில்லட் பேஸ்ட் ரெசிபீஸ், பாரம்பரிய அரிசி வகைகள் உபயோகப்படுத்தி பல விதமான recipes, healthy cooking, nutritional tips, அப்புறம் முத்ரா இன்ஃபர்மேஷன், முத்ரை பற்றிய தகவல்கள், அதாவது எந்த முத்ரை எந்த மாதிரி கண்டிஷனுக்கு நல்லது அப்படிங்கிற தகவல்கள் நிறைய கொடுத்துட்டு வந்துட்ருக்கோம். நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் கண்டென்ட்டும் இன்ஃபர்மேஷனும் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது பக்தி பதிகங்கள் பகுதியில் ஒரு ஸ்லோகம் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப எளிதான, ரொம்ப ஈஸியாக மனப்பாடம் பண்ணக்கூடிய ஒரு ஆஞ்சநேயர் ஸ்லோகம் தான் பார்க்க போகிறோம். இது வந்து காரிய சித்தி ஆஞ்சநேயர் ஸ்லோகம் அப்படின்னு கூட சொல்லலாம். இதை வந்து நான் நிறைய தடவை இதை நான் சொல்லியிருக்கேன். எனக்கு வந்து நல்ல பலன் கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு மனோ தைரியத்தையும் ஒரு பலத்தையும் கொடுக்கக்கூடிய ஸ்லோகம். ஆஞ்சநேயர்னாலே ஒரு தைரியம், மனோபலம் தான் இல்லையா? அதனால இந்த ஸ்லோகம் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அது என்ன ஸ்லோகம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஆசாத்திய சாதக சுவாமின் ஆசாத்தியம் தவகிம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத் காரியம் சாதய பிரபு. நான் இன்னொரு தடவை சொல்கிறேன். ஆசாத்திய சாதக சுவாமின் ஆசாத்தியம் தவகிம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபு அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகம். நீங்கள் ஸ்லோகம் சொல்லும் போதே தெரிஞ்சிருக்கும் இதோட பொதுவான அர்த்தம் என்ன அப்படின்னா, எந்த விதமான ஒரு அசாத்தியமான ஒரு காரியங்களையும், ரொம்ப கடினமான காரியங்களையும் எளிதில் நடத்தி தரக்கூடிய ஆஞ்சநேய சுவாமியை என்னோட காரியத்தையும் நல்ல விதமாக நடத்தி கொடுக்க வேண்டும். நான் நினைக்கும் வேலையும் நான் நினைக்கும் பணியும் தடையில்லாமல் நல்ல விதமாக எனக்கு நடத்தி கொடுக்க வேண்டும், எனக்கு அதில் வெற்றியை தர வேண்டும் அப்படிங்கிறது தான் இதோட பொதுவான அர்த்தம். நீங்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வாங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு வந்து ரொம்ப நிறைய விதமாக இந்த ஸ்லோகம் நான் சொல்ல சொல்ல எனக்கு பலன் கொடுத்துருக்கு. ஸோ நீங்களும் கண்டிப்பாக சொல்லி பாருங்கள், உங்களுக்கும் கண்டிப்பாக பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை. நான் உங்களை இன்னொரு பகுதியில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.